விவசாயம் செய்ய வேண்டும் நாதா கைலை நாதா. மாமாவை வார்த்தை கேளும். படியளக்க போகக்கூடாது. என் அருகாமையில் இருக்க வேண்டுமையானால் விவசாயம் செய்யணும். நீ ஏறு ஓட்டணும், நான் கூழ் எடுத்துன்னு வரணும்.
டேய் நந்தி,
தெரியுமா?
எப்பா
உம்மாளுக்கு நம்ம மதிக்கட்டு போயிட்டுருமா?
யா
விவசாயம் செய்ய வேண்டும். நாம் இருப்பதோ கைலமலை காடு.
ஆமா,
இந்த காட்டிலே இருப்பது இந்த கல்மலை மேலே எப்படி விவசாயம்? அடி விவசாயம் செய்வோம் என்றார். நிலம் ஒன்று வேண்டும். நாம் இருப்பதோ கைலமலை காடு. எங்க பார்த்தாலும் மலை குன்றுகள் எப்படி இருக்கிறது.
மலை.
விவசாயம் செய்யணும்னா நிலம் வேணுமே.
இந்த விவசாயம் செய்யணும்னா நிலம் வேணும்னு கேட்குறிய, உனக்கு என்ன மானம் வைக்கிறது இல்லையா?
அம்மா கிட்ட இருக்குது பாரு நிலம்.
ஏய், என்ன நிலம் அது?
நமக்கு தெரிஞ்ச நிலம் சொல்லு இந்த எதுனா.
நிலம் கொடுத்தா கண்டிப்பா விவசாயம் செய்வியா?
நிலம் கொடுத்தால் நான் செய்ய தயார்.
பொம்பளை ஆள முடியாது, ஒன்றும் கிடையாது.
ஆமாம்மா, ஆமா.
அதனால
இல்லைன்னா அப்ப எங்கன்னா ஓடி போயிடும்.
இல்லைன்னா என்ன விட்டு போயிடுவார் கண்ணு, முதலுக்கே மோசமாயி போவோம்.
முதலுக்கே இங்கே மோசாகி போயிருந்தா நிற்கிது இப்போ.
மாபாலி ஆண்டது ஒரு மாநிலம் தான் இருக்கிறேன். மாபாலி ஆண்டதொரு மாநிலம் இருக்கிறது. அதாவது எங்கள் அண்ணன் மாபாலி சக்கரவர்த்தியிலே அழிப்பதற்காக 3 அடி நிலம் வாங்கியிருக்கிறார்.
அகமாகத்தால் இட்டு
அந்த 3 அடி நிலத்தை நான் வாங்கி வருகிறேன். அந்த நிலத்துல நீ செய்யா.
3 அடி நிலத்துல விவசாயம் செய்ய முடியுமாடா?
ஏன் எங்கள் அம்மா இந்த வேணும் பார்த்தா வாங்கி நாத்தி விடுறதுக்கு நீ செஞ்சுதான் ஆகணும். நீ என்ன பண்ணது ஐயோக்குத்தானே.
ஆமா.
அடி நிலம் இருந்தால் போதாதோடி பார்வதியே, பார்வதியே, அதுக்கே காளை மாடு வேண்டும். நிலம் மட்டும் இருந்தால் போதாது, அந்த நிலத்தை நன்றாக உழவெடுக்கணும்.
ஆ ஆ
அப்படி உழவெடுக்கணும்னா காளை மாடு வேணும்.
காளை மாடு வேணும். நான் பந்தாரப்பிள்ளை போய் வந்துட்டுமா தம்பிக்கு.
ஓ, மாடு மாடு வச்சுன்னு கலப்பை ஓட்டுறது, அதுக்கு மாடு வேணுமா?
ஆமா, என்ன பண்றது அம்மா? இது விட்டா எங்கன்னா விட்டு மறுபடியும் பழைய வேலைக்கு போயிடுவாருமா உண்மைனா.
அம்மா வாங்க.
ஆ
மாடு வேணும்னா நம்ம ஆலோசனை செய்யணும்.
ஆமா,
எப்பவுமே புத்திக்கு வேலை கொடுக்கணும், மூளைக்கு வேலை கொடுக்கணும்.
மூளைக்கு மூளைக்கு மூலத்துக்கு வேலை கொடுக்கக்கூடாது. ஆ புத்தி.
கத்தியை தீட்டக்கூடாது, புத்தியை தீட்டணும்.
ஆமா.
அதனால இவர் வந்து காளை மாடு வேண்டுமே என்றால் நான் என்ன செய்ய போகிறேன்?
ஆ ஆ
காளை மாடு வாங்கி தரேன் மன்னா.
அப்பா
தென் திசையாகப்பட்டவர் சமணாபுரி ஆண்டு வரக்கூடிய யமதர்ம ராஜரிடம் அதாவது எருமைக்கடை வாகனம் அதை வாங்கி கொடுக்குறேன்.
ஆ ஆ ஆ ஆ
உங்ககிட்ட மாடுக்குது, அதை வச்சுன்னு ஓட்டியா நிலத்தை.
உங்கள்கிட்ட ஒரு காளை மாடு இருக்குது.
ஆமா
ஆ
ஒரு காளை மாடு ஒரு இறம போட்டு ஓட்ட முடியுமா?
ஓ, முன்ன இந்த பக்கம் ஒன்று போகும், அந்த பக்கம் ஒன்று போகும்.
தண்ணியை கண்டா இறம என்ன செய்யும்?
தண்ணியில் போய் முழுங்கிக்கும், அது நீந்தின்னு கிடக்கும், நீந்தின்னு கிடக்கும்.
எப்படா ஏர் ஓட்ட முடியுமா?
சேரை கண்டாலே எருமைக்கு போய் நீந்தின்னு கிடக்கும். அது மாதிரி படுத்துக்கும்.
அடி காலம் இருந்தால் போகாது ஓடி. மாடு மட்டும் சும்மா வச்சுக்கினாகமா?
ஆ
அதை கட்டி பூட்டுறதுக்கு கலப்ப வேணும்.
ஏன் உனக்கு இருக்குது அந்த காலம் போட்டுக்கோ.
டேய், ஏன்டா நான் விருப்பம் இல்லாத விவசாயம் ஏன் செய்யணும்?
ஏ
அனைத்தும் கொடுத்தால் செய்யல, படையலுக்கு புறப்படுகிறேன்.
மாமா அப்பவும் போதுமா, அப்புறம் உனக்கு பொழப்பு கையை கடிச்சிட்டோம்.
அண்ணே, எனக்கு கலப்பு இருந்தா கண்டிப்பா வேணும் இல்லையா?
கண்டிப்பா
ஆ ஆ
கலப்பை வந்து எங்க அண்ணா இடத்தில் நாமம் இருக்கிறது. அது பத்தியா வளைவா இருக்குது நாமம்.
ஆ ஆ ஆ ஆ
கலப்பை கலப்பை வேண்டுமை என்றார். வடமதுரை தன்னை வல்லவா பலராமணியும் வடமதுரை தன்னை ஆடுகின்ற அதாவது பலராம சக்கரவர்த்தி இடத்திலே கலப்பாயுதம் இருக்கிறது.
ஆ ஆ இப்போ மாட்டிக்கினியா மாட்டிக்கினியா மாட்டிக்கினியா?
அதை வாங்கி கொடுக்கிறேன்.
இப்போ என்ன பண்ண?
கலப்பு கொடுப்பேன். அடி கலப்பு இருந்தால் போகாதோடி. கலப்பு மட்டும் இருந்தால் போதாது. அந்த கலப்பு மேல வச்சு கட்டுறது காரு வேணும். சும்மா பூமிக்குள்ள நுழையுமா?
ஆனா எங்க அப்பன் பழைய கட்டிக்கார தப்புக்கு இருக்குதான் பாக்குறாரு.
ஆம்பளைங்க அழுக்கா பூச்சி சரியாதாங்கிறது இல்ல.
ஆமாம்மா.
ஏன் ஒரே ஒண்ணுத்துக்கு இல்லாம சொல்லிட்டு இருந்தா நாம என்ன செய்து அப்புறம் நம்மளை விட்டு போயிடுவாரே.
ஆ நீ ஆம்பளே இல்லையம்மா, நீ ஆம்பளே இல்லையா? அது உனக்கு தெரியாதா? எல்லாம் எங்க அம்மா கேட்டு இருக்கிறாங்களே.
ஏன் விருப்பம் இல்லாத விவசாயம் ஏன் செய்யணும்? இல்லை விட்டால் நான் மீண்டும் படிகளுக்கு அப்புறம் விடுவேன்.
சரி நீ போ, எனக்கு தேவையில்லை.
ஏய் ஏய், நான் மானம் கட்டவனே, என்ன விட்டுட்டு அந்த கங்காதேவி கிட்ட போயிட்டா அப்ப நான் என்ன ஆகுறது?
ஏம்மா எனக்கு ஒரு சின்ன அம்மா வேணும்.
ஏய்,
ஆ ஆ ம்
தாலி கட்டின பொண்டாட்டி கூட இருக்கணும் அண்ணா. கலப்ப வேண்டுமையா அண்ணா.
ஆ
கலப்பை வாங்கி கொடுத்துட்டேன், மாடு வாங்கி கொடுத்துட்டேன்,
ஆ
ஏய், காரு வேணும் முதல்ல.
நிலம் வாங்கி எல்லாம் வாங்கி கொடுத்தேன்.
கலப்பு மேல வைக்கிறது காரு வேணும்.
ஏ, நீ எல்லாம் ஒரு ஆளு, என்கிட்ட ஆகாது ஒன்றும் கிடையாது.
ஆ ஆ
எங்க அண்ணா இடத்தில் நாமம் இருக்கிறது.
ஆ
அந்த நாமத்தை ஏழுமலையான் இடத்தில் எங்கள் அண்ணா சாட்சாதி எம்பெருமானிடம் சென்றது. ஆனால் அதை கொண்டு வந்து கொடுக்கிறேன்.
ஆ ஆ
அதை வச்சு பூத்து
ஏ நீலி, நான் கேட்டது காரு.
கார் வேணும்னா போய் எங்கன்னா வண்டி காரு பாரு, அங்கே நிற்கிது பாரு, கார் பைபாஸில் போகுது. ஏ கார் வேணுமாப்பா? சாமி கார் எட்டுவாங்க.
ஆ ஆ முருகு முருகு.
நமது வேலவன், நமது மகன் வேலவன் இருக்கிறான். அந்த வேலை நேரத்தில் சக்தி வேல் இருக்கிறது.
ஆ
அதை நான் கொண்டு வந்து கொடுக்கிறேன்.
அடி காரி இருந்தா போகாதோடி.
கார் மேல ஓட்டு.
பார்வதியே, அந்த கொண்டு ஒன்று வேண்டும் போடி. காரு மட்டும் இருந்தால் போதாது, அந்த கலப்பை மேல வச்சு அடிக்கிறதுக்கு கொண்டி வேணும். கொண்டி
அந்த கொண்டி
அம்மா கொண்டி அன்பு நம்ம கம்பெனியில் இருக்கிறாங்க தானே கொண்டிங்க நிறையா கொண்டி கொண்டாந்து கொடு.
அந்த கொண்டி இல்லடா. நீ என் மகனிடத்தில் வேலவனிடத்தில் சக்தி வேல் கொடுத்தேன்.
ஆ
அதை கார். ஆனால் அதை கொக்கி வேணும்னா எங்க அண்ணங்கிட்ட நாமுங்குது, அதை கொண்டு வந்து கொடுக்கணும். அதை கொக்கி வச்சுக்கையா.
எடுத்துக்கோ.
இதெல்லாம் கொடுத்துட்டா போதுமா?
ஆ வேற என்ன வேணும்?
உன்னை என்ன வேணும்?
என்ன முகத்தடி வேணுமா?
விவசாயம் செய்யணும். உன்னை என்ன வேணும்?
வேற என்ன முகத்தடி வேணுமா?
அடி கலப்பிறந்தால் போதாதோடி. பார்வதியே, பார்வதியே, அந்த நோத்தாடி வேண்டும் போடி. இந்த கலப்பு இருக்குதுப்பா, காளை மாட்டு மேல வைக்கிறது நுகத்தடி வேணும். 4 ஓட்டம் இருக்கணும் அதுக்கு.
ஐயோ சாமி,
ஏம்மா உனக்கிட்ட 4 ஓட்டுக்கு தானேம்மா?
இப்ப என்ன பண்ணுவேன்?
ஏய் அறிவு கெட்டவனே,
உனக்கிட்ட ஐடியா 4 ஓட்டுக்கு இது தானே?
பொம்பளையால முடியாது, ஒன்றும் கிடையாது.
ஆ ஆ
முதல்ல முதல்ல நான் தான் பிறக்க வச்சேன் உன்னுடைய தந்தையை மணந்தேன்.
ஆ
ஆனால் இவ்வளவு எல்லாம் சொல்ல பின்னாடி என் வீட்டுக்காரர் என்னை விட்டு பிரியாம போவதை என்றால் நான் என்ன செய்வேன்?
ஆ ஆ ஆமா.
நொகத்தடியா அதை நேரம் எங்க அண்ணங்கிட்ட போறேன்.
ஆ ஆ
புல்லாங்குழல் இருக்கிறது. அந்த புல்லாங்குழல் 4 ஓட்டை இருக்குது.
ஆ ஓட்டு வச்சு
வாங்கிட்டு வந்து கொடுக்குற ஓட்டியா?
அம்மா கல்லாடி
ஏய் எங்க அம்மா விட்டு கொடுக்காத போல சிவ.
அந்த வேணுநாதம் போதாதாடி. பார்வதியே, அந்த கயிறோடு வேண்டும். இந்த வேணுநாதத்தை கொண்டு வந்து முகத்தடியை வச்சுக்கணும்.
ஆ
அது இறுக்கி கட்டுறது கயிறு வேணுமே.
ஏன் உண்டு அல்ல அண்ணா கவுரு இல்லையா? அம்மா அந்த பாடா அம்மா பாவாடை கவுரு ஆ
டேய் ஏன்டா நான் கட்டணும்?
ஆ
கொடுத்தால் விவசாயம் செய்யல பண்ண ஊரு மாலம் பண்ண போயினே இருப்போம். சத்திரமே சாணம் ஓட்டமே காணோம்.
அம்மா
தொடக்கத்தில் அடிக்குவான்.
யா யா
ஆளை பொறு ஆச்சரியப்பாரு.
ஆ
ஏயா உங்க அண்ணன் உங்க அப்பனுக்கு துணை நீதானே?
நான் தான் நான் தான்
உங்க அப்பனுக்கு புத்தி இல்லை, உனக்கு புத்தி இல்லை.
எங்க புத்திக்குதம்மா தயா அண்ணா கௌரவ ஆமா ஆமா ஆமா.
டேய் நம்மளாம் யார்? நீங்க எல்லாம் என்னுடைய பக்தர்கள். இங்கிருந்து போலாம்.
ஆ
பிச்சாண்டி தன்னை கண்டு பிச்சை போடுங்கோ, பெரிய கரத்தினாலே அள்ளி விடுங்கோ.
பை
தாய்மார்களே, பிச்சாண்டி வந்து எடுத்துக்கடா தட்டி. நமக்கு எதுக்கடா இந்த விவசாயம்?
போயிடல நடுசு.
இந்த பொண்டாட்டி புள்ள வேணுமா நம்மளுக்கு?
ஆ படுக்காதுக்கு முன்னாடி ஓச்சு அதுக்கு பொண்டாட்டி வேணுமா புள்ளி வேணுமா?
ஏய் வாங்க.
ஆ
அதுக்கு கட்டுறதுக்கு கவுரு தானே வேணும்.
ஆ
அந்த கவுரு நான் சும்மா இருப்பேனா?
ஆ
உன் மேலே இருக்கிறது ஜடா பாம்பு ஆதிசேஷன்.
அம்மா இந்த கவுரு கூட சும்மா தான் இருக்குது.
ஏ அது வேண்டாம். ஆதிசேஷன் பாம்பு இருக்கிற உன்னிடத்தில் இருக்கிறது, என்னிடத்தில் இருக்கிறது.
ஆ ஆ
அந்த அந்த ஜடாமுடியில இருக்கக்கூடிய ஆதிசேஷன் பாம்பாகப்பட்டது கயிறாக பூட்டி அதை கட்டிக்கோ.
ஆ ஆ ஆ ஆ அது மட்டுமா? இன்னொன்று. ஆ ஆ ஆ ஆ ஆ
அதுதான். அதனால அதை கட்டிக்கோ. அதே போல யமதர்மராஜனிடம் பாச கயிறு இருக்குது, அதை வாங்கி கொடுக்குறது கட்டிக்கோயா.
ஆ எப்பயா சுத்து மூணுமா?
அது அணைத்திருந்தால் போதாது. ஓடி பார்வதியே கண்ணே பார்வதியே, அடுத்த விதை வேண்டும் வேண்டும் ஓடி.
கொஞ்சம்.
இப்போ சும்மா கொள்ளைய ஓட்டினே உட்காந்துக்கிறதா?
ஆ ஆ ஓட்ட முடியாதுங்க.
அது விதைக்கணும், விதை வேணும். விதை விதைச்சாதான் அது கதிராகும்.
சரி.
அந்த கதிரை அருவாயிட்டு அறுக்க முடியும்.
ஆ
இப்போ கருவாகி உருவாகி பூ பூத்து விதை வந்து அதை தானே சாப்பிட முடியும்.
ஆ ஆ ஆ சரி.
அப்போ அதுக்கு விதை வேணுமே.
அம்மா பையூருக்கு போய் அகிரி ஆஃபீஸில் போய் நான் வாங்கிட்டு வருவேன் 10 கிலோ. இல்லைன்னா பாருங்க, ஆறு நாற்று விட்டுங்கிறாங்க, போய் அங்கே இறந்து பிறந்து வாங்கினாரு நெல் நாற்று ஆறு நாற்று.
ஐயோ, நான் எப்படிப்பட்ட பெண் என்று இவருக்கு தெரியவில்லை.
ஆ நீ தெரியும், பொழைக்க தெரியாத பொம்பளை. நம்ம குடும்பமே சிரிக்குது சிரிப்பா. அப்போ விட்டுட்டு போயிடுறாரு இந்த சிரிப்பு சிரிச்சுனா.
ஏய், நான் என்ன கம்மியானதா?
ஆ ஆ ஆ
விதை வேண்டும். அந்த விவசாயம் செய்வதற்கு விதை விதை
என்கிட்ட 2 விதக்குதம்மா.
என்ன விதை?
2 விதை
அந்த விதை கிடையாது.
பணவா?
அந்த விதை வேண்டுமையானால் நான்
ஆமா.
நவதானியம்டா, நவதானியங்கள்.
ஓ நவதானிமா? ஆஹா எங்குதம்மா?
அதை எங்கே செல்வேன் தெரியுமா?
ஆ
அழகபுரி தன்னை அழகாபுரி தன்னையாளும் குபேந்திரன் ராஜனிடத்து சென்றது.
ஆ ஆ
யானா எங்க அண்ணன் போய் ஏழுமலையான் பொன்மலையான் ஆண்டவர் அவரிடத்து தான் கடன் வாங்கினாராம் குபேந்திரன்.
ஆ ஆ ஆஹா ஆ
அந்த குபேந்திரனிடத்திலே விதை வாங்கி கொடுக்கிறேன், விவசாயம் ஓட்டியா.
ஆ ஆ எங்கள் ஃப்ரெண்டு கூட ஒருத்தன் குபியாந்தன்னு பேர் வச்சுங்கிறான். ஊரை பேசுக்காரன் மட்டும்தாங்கிறான், பணக்காரனா இல்லை. சொல்லு. ஆ
அடி அணைத்தி இருந்தால் போதாது ஓடி. பார்வதியே பார்வதியே, ஆளோடு வேண்டும் ஓடி. இது அனைத்தும் இருந்தால் போதாது,
வேற யாருக்கு வேணும்?
ஒரு ஆளு வேணும்.
ஏரி வேலைக்காரர்கிட்ட போய் எத்தனை ஆள் கூட்டின்னு வரேன் போய்.
டேய், ஏறு ஓட்டுறதுக்கு ஆளு வேண்டாம்.
சும்மா நம்மெல்லாம் போய் ஏர் ஓட்டலாம் வாங்க. ஏர் ஓட்டுறது. இப்ப நீ என்ன பண்ற நீ?
எனக்கு வாதக்கால், என்னால் நடக்க முடியாது.
உனக்கு வாது காலம் வாது. முட்டி போடும் போது நல்லா இருந்துச்சா? முட்டி போட்டு அடிக்கும் போது நல்லா இருந்துச்சா உனக்கு? அப்ப தேன் மாதிரி
எனக்கு வாதக்கால் மனுஷ மேல உட்காந்துக்குவேன்.
அதுலயும் இப்படி இப்படி நீங்க கையெல்லாம் பூரா தேஞ்சு போச்சு.
டாய், நான் எஜமான் தான்.
ஆ
நான் எஜமான்.
ஆ
எங்க வீட்டுக்கார எஜமான் பொண்டாட்டி அவ கஞ்சி எடுத்து வந்து கொடுக்கணும்.
அது மாதிரி பண்ண. ஆ ஆ ஆ ஆ
சாமி சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டு கையை கழுவினு மனுஷ மேல உட்காந்துக்கும். டேய் தம்பி, அந்த யார் இப்படி ஓட்டு விதவது விவசாயம் அறுவடை செய்ய அப்படி சொல்றதுதான் முடியும்.
ஆ ஆ ஆ
என்ன இது மேல என்னால அதுக்கு ஆள் வேண்டும்.
சொல்றது மட்டும்தான். ஏமா
ஆள் இருந்தா செய்யலாம், இல்ல பண்ணா சத்திரமே சாணம் ஓட்டலுமே காண போயினே இருக்கலாம்.
ஆ
களை போடுறதுக்கு ஆள் வேணுமா?
ஏமா
விவசாயம் செய்யறதுக்கு ஆள் வேணும்.
நோட்டீஸில் போட்டுடலாமா? தினகரன் பேப்பரில், மாலை முரசெல்லாம் இந்த மாதிரி வேலைக்கு ஆள் வேணும்னு போட்டுடலாமாம்மா?
என்னன்னு வாங்க.
யா
இவர் ஏறு ஓட்டினா நானும் போனா இல்லை கூழ் எடுத்துன்னு வரோம்.
ஆ கூழ வருவேன். ஆ
எல்லாம் இவரை கேட்டதெல்லாம் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா வாங்கி கொடுத்துட்டேன்.
ஆ
ஆனால் அதை விவசாயம் செய்வதற்கு ஒரு ஆள் வேணும்னு சொல்றாரு.
ஆ
எந்த ஆளை கூப்பிடுறது?
எந்த ஆள் போடலாம்? நீ எதனா ஒரு ஐடியா பண்ணி பாருமா. உங்கள் பிள்ளைங்க கிள்ளிங்க நம்ம பிள்ளைங்கள என்ன போட்டுடலாமா?
இந்த இவ்வளவு வாங்கி கொடுத்தவன் நான் மட்டும் சும்மா இருப்பேனா?
ஆ ஆ
நான் யார்?
யாரு?
பார்வதி.
சுவாமி கடவுள், குள்ள கடவுள்.
சாமி சாமி,
ஆ
யாரு ஆள் எங்க இருக்குது?
அது ஆள் வேண்டுமையானால் நமது மகன் குண்டோதீரன் பாலகாலன் தானே. நமது மகன் குண்டோதீரன் பாலகாலன் ஆளொன்று வாங்கித்தாரே மன்ன மன்னரும். நமது மகன்
இந்த மாதிரி பாடி தேர்ற மாதிரி போட்டால் ஐயா அப்பா எங்கேயும் போக மாட்டார்.
ஏன்
நீ முன்ன பூரா உள்ள இருந்துச்சு, இப்போதான் வெளியே வருது. அப்பதான் அப்பன் ஒழுங்கா நிற்கிறாரு.
ஏய், நமது மகன் பாலகனாக இருக்கக்கூடிய குண்டோதினர் இருக்கிறார்.
ஆ ஆ ஆ
அந்த குண்டோதனை அழைத்து விவசாயம் செய்.
ஓ குண்டு உருட்டுன்னு போ, மலையில் எத்தனை குண்டுக்கு.
சாமி,
இதே போல் பலமுறை நீ என்னோடு இது நின்றிருக்கிறாய். சத்தியம் சிவன் இல்லை, சிவன் இல்லாமல் சக்தி இல்லை.
சக்தி இல்லை.
பாரா.